இன்னைக்கு நம்முடைய கிளாஸில் வந்து பாத்தீங்கன்னா பிஎட் செகண்ட் இயர் ஃபோர்த்து செமஸ்டர் இந்த ஃபோர்த்து செமஸ்டரில் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் எந்தெந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும் அப்படி நம்ம செலக்ட் பண்ணி படிச்சோம்னா நம்ம சீக்கிரம் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஒவ்வொரு யூனிட் சீக்கிரம் முடிக்க முடியும் அதே நேரத்தில் நம்ம எக்ஸாமுக்கு எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ண முடியும் இந்த நான் ஒவ்வொரு யூனிட் செலக்ட் பண்ணுற வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டென்ட் கம்மியாகவும் இருக்கும் அதே நேரத்தில் படிக்க ஈஸியாகவும் இருக்கும் ஸோ நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஓ அந்த மூணு யூனிட்ட சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படி முடிச்சுட்டா மற்ற பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு யூனிட்ல நான் சொல்ற அந்த இம்பார்ட்டன் டென் மார்க் கொஸ்டின் ஃபைவ் மார்க் கொஸ்டின் அதை மட்டும் நீங்க படிச்சா போதும் சரிங்களா அதே மாதிரி அது என்னென்ன யூனிட் நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நல்லா கவனிச்சுக்க நம்ம இது வரைக்கும் கஷ்டப்பட்டது ஒரு விஷயம் பட் இந்த போர்த் செமஸ்டர் ரொம்ப கவனமா இருக்கணும் கொஞ்சம் இன்னொரு ஒன் இன்னொரு ஒன் மந்த் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா நம்ம ஃபோர்த் செமஸ்டர் எக்ஸாம் நல்லா எழுதி நம்ம அடுத்த டெட்டை செமர் தயாராயிரலாம் ஏன்னா ஃபோர்த் செமஸ்டர் நம்ம அரியர் வச்சுட்டோன்னா நமக்கு வந்து ஒன் இயர் வேஸ்ட் ஆயிரும் ஸோ கவனமாக படிங்க இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கமிஷன் வந்து முன்னாடியே நடந்து முடிஞ்சிருச்சுன்னா நம்ம கொஞ்சம் செமஸ்டர் கொஞ்சம் படிச்சிருப்போம் இப்போ நானும் பார்த்தீங்கன்னா அந்த கமிஷன் ஒர்க்குலேயும் நிறையா எனக்கு டைம் எடுத்துக்கிடுச்சு உங்களுக்கு நோட்ஸ் அனுப்ப இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அனுப்பிச்சிருக்கேன் நான் மோஸ்ட்லி வந்து நான் நைட்டு பகல் ரெண்டு ஃபுல்லாக உட்காந்து கூட நான் உங்களுக்கு இந்த மந்த் எண்டுக்குள்ள நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நான் உங்களுக்கு மூணு யூனிட் கவர் பண்ணிடுறேன் அடுத்த பேலன்ஸ் இருக்க ரெண்டு யூனிட்ல நான் சொல்கிற அந்த இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் ஃபைவ் மார்க் கொஸ்டின் மட்டும் படிச்சிருக்கோம் சரிங்களா சோ நீங்க இப்ப நான் சொன்ன உடனே நான் சொன்ன அந்த யூனிட்ல இருந்து செலக்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல கொஞ்சம் சீக்கிரம் நான் உங்களுக்கு கொடுத்துறேன் சரிங்களா அதே மாதிரி நம்முடைய கிளாஸ்ல फोर्थ செமஸ்டர் கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்ண விருப்பம் என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீடைலா சொல்லிடுவேன் அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன் ஓகே இப்போ இப்ப பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் பாருங்க அறிவு தொகுப்பும் கலை இந்த சப்ஜெக்ட் தான் கொஞ்சம் கடினமா இருக்கும் நம்ம வந்து சொந்தமா எழுதுறமா இருக்காது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தான் படிச்சுதான் எழுதுற மாதிரி இருக்கும் நம்ம போர்த்து செமஸ்டர் பொறுத்த மூணு சப்ஜெக்ட் வந்து நம்ம படிச்சு எழுதுற மாதிரி தான் இருக்கும் சொந்தமா எழுதுற மாதிரி இருக்காது நம்ம ஓரளவு கண்டென்ட் தெரிஞ்சா தான் அதை பத்தி நம்ம எழுத முடியும் சரிங்களா சோ இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப கவனமானது எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் செமஸ்டர் கல்வி உளவியல் செகண்ட் சமஸ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங் அந்த சப்ஜெக்ட் மாதிரி இந்த சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமானது இதில் எந்த யூனிட் நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து பாருங்க ஃபஸ்ட் யூனிட்டை ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிச்சிடுங்க அடுத்து ஃபோர்த் யூனிட் ஃபோர்த் யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலே கொஷின் தான் இருக்கு அந்த கொஷின் படிச்சுட்டா நம்ம ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் ஒரு டென் மார்க் கொஷின் ஈஸியாக முடிச்சிடலாம் ஸோ இந்த சப்ஜெக்ட்டை பொறுத்த அளவுக்கு ஃபோர்த் செமஸ்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபோர்த் யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அடுத்து பாருங்க செகண்ட் யூனிட் சரிங்களா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூனிட் கம்ப்ளீட் பண்ணுங்க

சரிங்களா யூனிட்டு தேர்ட் யூனிட்டு யூனிட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிப்து யூனிட் கொஞ்சம் ரொம்ப ஈஸியா இருக்கும் கொஞ்சம் சீக்கிரம் மாதிரி இருக்கும் சரிங்களா இந்த மூணு யூனிட் அடுத்து பாருங்க அனைவரையும் உள்ளடக்கிய பள்ளியை உருவாக்கிடல் இதுவும் படிச்சிருந்த மாதிரி இருக்கும் இந்த சப்ஜெக்ட் ஓன இருந்தது ரொம்ப கஷ்டம் கொடுத்துருப்பாங்க இது அடுத்த கிளாஸ் எடுத்த ஈஸியா இருக்கும் இந்த சப்ஜெக்டை நமக்கு வந்து நோட் பண்ணி வச்சுங்க நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்புறப்ப நல்லா கவனிச்சுங்க நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்புறப்ப இந்த ஆர்டர் தான் அனுப்புவேன் சரிங்களா ஃபர்ஸ்ட் யூனிட் அனுப்பி அடுத்து ஃபோர்த் யூனிட் போயிருவேன் என்ன சார் செகண்ட் யூனிட் தேர்ட் யூனிட் அனுப்புன்னு சொல்லி கேட்டுறாங்க நான் ஃபர்ஸ்ட் இந்த யூனிட்லாம் முடிச்சுட்டு தான் நான் மற்ற யூனிட்டை நான் உங்களுக்கு அனுப்புவேன் சரிங்களா நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட் வந்து டென் மார்க் கொஸ்டின் நான் கொடுத்துட்றேன் இப்பயே கொடுத்துட்றேன் நீங்கள் இப்போதான் படிக்க ஆரம்பிச்சிடலாம் சரிங்களா ஓகே தேங்க் யூ ஸ்டூடண்ட்ஸ் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்